அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு ஏழாம் வகுப்புக்குரியது, முதல் பருவம். பயிற்சி ஒன்றில் நான்குல நான்காவது கணக்கை பார்க்க போகிறோம். இரு முழுக்களின் பெருக்கல் பலன் மைனஸ் நூற்றி முப்பத்தி ஐந்து, அதில் ஓர் எண் மைனஸ் பதினைந்து எனில் மற்றொரு எண்ணை காண்க அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்ய போறோம்னு பாருங்க. ஓர் எண் ஓர் எண் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எண் வந்து என்னது? மைனஸ் பதினைந்து. மற்றொரு எண்ணை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். மற்றொரு எண்ணை வந்து நம்ம என்னன்னு செய்ய போகிறோம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். மற்றொரு எண் is equal to என்னன்னு வச்சுக்கிறோம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். தெரியாத நம்பரை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். இரு முழுக்களின் பெருக்கல் பலன், இரு முழுக்களின் பெருக்கல் பலன் is equal to answer கொடுத்துருக்காங்க. இரு முழுக்களின் பெருக்கல் பலன் is equal to எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? மைனஸ் நூற்றி முப்பத்தி ஐந்து. அப்போ இப்போ எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்? எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஓர் எண் ரெண்டு எண்ணை பெருக்கினால் வரக்கூடியது மைனஸ் நூற்றி முப்பத்தஞ்சு. அப்போ மைனஸ் பதினைந்து பெருக்கல் எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் நூற்றி முப்பத்தி ஐந்து. கொடுக்கப்பட்ட கணக்கை வச்சு சமன்பாடு அமைச்சிட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பை நம்ம என்ன செய்கிறோம்? எக்ஸுடைய மதிப்பு தான் நமக்கு தேவை. அப்போ மைனஸ் நூற்றி முப்பத்தஞ்சா அப்படியே போட்டுக்கிறோம். இடதுபுறம் மைனஸ் பதினஞ்சு பெருக்கல்ல இருக்கு, அது வலதுபுறம் வரும்பொழுது வகுத்தலுக்கு வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? மைனஸ் மைனஸ் வகுத்தா என்ன வந்துடும்? ப்ளஸ்ஸு. நூற்றி முப்பத்தஞ்சையும் பதினஞ்சையும் வகுத்தோம்னா ஒன்பது பதினஞ்சு நூற்றி முப்பத்தி ஐந்து. அப்போ மற்றொரு எண் எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மற்றொரு எண் is equal to plus ஒன்பது. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் வகுத்தலை பயன்படுத்தி வகு வகுத்தல் விதியையும் பயன்படுத்தி இந்த கணக்கை நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். வரக்கூடிய விடை ப்ளஸ் ஒன்பது. புரிஞ்சுங்களா?